வணக்கம், நான் மதினி பேசுறேன். எங்க ஊர்ல வந்து பாருங்க, நல்ல மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. மழையில நனைஞ்சுட்டே தான் வீட்டு வேலை ஃபுல்லா பாக்குறேன். ஆனா இங்க த மழை ஊத்திட்டு இருக்குங்க. குடங்க ஃபுல்லா வெறுசா இருக்குங்க பாருங்க. எங்க தண்ணி இல்ல, அதனால இப்ப குடத்துக்குள்ள ஃபுல்லா தண்ணி பிடிக்க போறேன்.
வாவ் சூப்பர், சரியான மழைங்க. இங்க பாருங்க ஐடியாவை. இப்ப எங்க வீட்டுக்கு போறாங்க மதினி. நான் போறதுக்குள்ள அவங்க மின்னல் வேகத்துல போயிடறாங்க. ஏற்கனவே மின்னல் இடிமா இருக்குது, இதுல அவங்க வேற மின்னல் வேகத்துல பாயிறாங்க. இங்க பாருங்க, எங்க வீட்டுல ஆறு எடுத்து எப்படி பைப்பு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க என் ஹஸ்பண்டு.
ஓனி கூட இல்லை இல்லையா? மீன் கூட.
அந்த அங்க இருக்கு பாருங்க, அந்த கேன் மேல இருக்குது மைனி.
ஓய் வராதீங்க வெளியே.
நல்ல ஒரு மழைங்க, ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுது. ஐடியா பார்த்தீங்களா எப்படி மழைக்கு செட் பண்ணி வச்சிருக்காங்க தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி. ஏன்னா மழை நேரத்தில் வந்து நாங்கள் கிணத்துக்குனா போக மாட்டோம், மழை தண்ணியவே பிடிச்சி நாங்கள் சேமித்து வச்சுக்கிருவோம். பார்த்தாடி சரியான பையங்க. நானே இடிக்கு பயப்படுவேன். சரி வீட்டுக்குள்ளே ஓடிடுறேன். அதுலேயே பாருங்க தண்ணி பிடிச்சிட்டு மழைக்கில.
எங்க ஊர்ல பாருங்க, சரியான இடியும் மின்னலும், சரியான இடி விழுந்துட்டு இருக்கு. மழைய பாருங்க, எங்க கோழி கூண்டுலாம் தண்ணியாவி போட்டு இன்னைக்கு அடிச்ச மழையில பாருங்க எவ்வளவு மழையும் இடியும் மின்னலுமா விழுந்துகிட்டு இருக்குதுண்டு. எங்களுக்கு மழை இல்லாம இந்த வெயிலுக்கு வந்து இப்ப மழை பெய்யவும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா ரொம்ப மழை பெய்ய கூடாது. ஆனா மக்களுக்கு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் இயற்கை இந்த வெயில்லாம் கொஞ்சம் குறைவா தெரியும். வெயிலுக்குள்ள நடக்கவங்க எல்லாம் கொஞ்சம் இதமா இருக்கும். மழைய பாருங்க ஊத்திக்கிட்டு இருக்குது. இந்த மழைக்கிலையும் இடிக்கிலையும் நாங்க மழை தண்ணி புடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
காலையிலேயே எல்லா பேர்த்துக்குமே நாங்க கடுஞ்சாயா போட்டு கொடுத்தாச்சு. வீட்டுல இருக்கிற ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டாங்க.
உலப்பானையை ஊற்றி போட்டு ஒரு ஆள் சோறாக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, தண்ணி அதுக்குள்ளேயே எப்படி கெட்டிருச்சுன்னு பாருங்க. ஆட்டுக்குச்சல் கிட்டனா பயமா இருக்குது. தண்ணி ஊத்துறாங்க. மரங்கள்லாம் நல்லா ஜில்லுன்னு இருப்பாங்க. இனிமே
எங்க மல்லிகைப்பூ செடி
எங்கள் உமேஸ்வரி அம்மா வச்சிருவாங்க. அவங்க பூ. ஒரு ஆள் சோறாக்கிக்கிட்டு இருக்குது பாருங்க. அப்படியே போகும். மழை வரையும் அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டங்க. திறந்து விடணுமா பாருங்க.
மழை தண்ணீர் நல்லா நின்றாங்க. பாருங்க, மழைக்கு இதுக்கும் குளிச்சுக்கிட்டு ஆனந்தமா தெரியுறாங்க. செமையா இருக்குது பாருங்க. அங்க பாருங்க தண்ணி கட்டி கிடக்கு. அந்த தண்ணியில எப்படி உறிஞ்சி தண்ணியை எடுக்காங்கன்னு பாருங்க. தண்ணி கட்டி கிடக்கையும் உரியிறாங்க.
மறுமழை பெய்யுது பாருங்க, இடி விழுந்துக்கிட்டு செமையா இருக்குதுங்க. மழையில குளிச்சுக்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு. இப்ப சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்குது. நாங்க திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து விசாகத்துக்கு வந்து மாலை அணிஞ்சு விரதம் இருந்து நடக்க போறோம். பதினோரு நாள் விரதம். அதனால எங்க வீட்டுல வந்து ஒரு வாரத்துக்கு வந்து விரத சாப்பாடு தாங்க. மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, வானத்தை பாருங்க, கொஞ்சம் வெறிச்சு கொஞ்சம் மழை மூசாப்புமா இருக்குது. மறுமழை ஊத்திக்கிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு மழை தண்ணி தாங்க பிடிக்கணும்.
மழை லைட்டாக வெறிச்ச மாதிரி இருக்கும், ஆனால் மழை பெய்யுது. இது கடலுக்கு கிளம்பிட்டாங்க. நண்டு வலை பிடிக்க கிளம்பியிருக்காங்க, போகிறாங்க, பிடிச்சிட்டு வர்றாங்க.
இப்ப பாருங்க, அடிச்ச மழையில அண்டா நிறைஞ்சு ஓடுச்சு. நான் பேர்வாய் தண்ணியை அள்ளி எடுத்துட்டேன். இன்னும் மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அடுத்த மழைக்கு நான் கழுவிட்டு வைக்க அண்டாவை. மழை பெய்யவும் இன்னைக்கு தண்ணியை பிடிச்சி வீடு ஃபுல்லா நிறைச்சி வச்சிட வேண்டியதாங்க மழை தண்ணியை. பாருங்க, மழையும் உளுந்துகிட்டு இருக்குது, கொஞ்சம் வெறிச்சாப்புலையும் இருக்குது, இடியும் உளுந்துகிட்டு இருக்கு, இடியும் மின்னலும்.
தூறலாக பெய்யுது.
அடிச்ச மழைக்கு அடிக்கிற மழைக்கு குடிச்சிட வேண்டிய தண்ணி தண்ணி. ஃபர்ஸ்ட் பேச வந்து சொல்லி பாருங்க, மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வெறுசாப்புலையும் இருக்கு. மழை தூவிக்கிட்டு தான் இருக்கு. இந்த மழை வந் மழையில நனையிறது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காம சொல்லுங்க. இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டே யாருக்கெல்லாம் வேலை பார்க்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மழையை ரசித்து நான் மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டே வேலையில செய்வேன். எங்க அம்மா அப்பா திட்டுவாங்க, திட்டுனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மழைக்குள்ள காய்ச்சல் வந்துருன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு மழையில நனைஞ்சா எதுவுமே செய்யாது. ஆனா மழை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்க இப்படி ஒரு பாத்திரத்துல கறி பாத்திரம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம விறகு அடுப்பை வச்சு எரிக்கிறோம். அந்த சாம்பல் எடுத்து இப்படி கறி பிடிச்ச பாத்திரத்தை தேய்ச்சா அந்த கறி ஃபுல்லா போயிருங்க. இப்ப பாருங்க, கறி போயிரும் பாருங்க. கறி போயிருச்சு பாருங்க. இப்படி தாங்க நாங்க விறகு அடுப்புல சாம்பல் எரிச்சோம்னா அந்த சாம்பலை எடுத்து நான் வச்சுக்கிருவோங்க. இப்படி கறி பிடிக்கிற பாத்திரத்துல விளக்குனா அந்த சாம்பல் போயிரும். பாருங்க, மழை பெய்யவே எனக்கு சந்தோஷமா இருக்குது. மறுபடியும் மூசாந்துக்கிட்டு வருது இருட்டிக்கிட்டு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடிச்ச வெயிலுக்கும் உச்சியை கிழிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க வெயில். இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு, கொஞ்சம் வெயில் தாந்த மாதிரி இருக்கும். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதோ என்னையுடைய வீடியோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் காலை வணக்கம். ரொம்ப நன்றிங்க.
அப்படியே நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மழையில நனையாதத்தா.